உற்சகராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லுவாங்க முக்கியமா நீங்க ஒரு விஷயத்த செய்யலாம்னு நினைச்சிட்டீங்க அதை செய்யலாம்னு முயற்சி பண்றீங்க ஆனா உங்க கூட இருக்கக்கூடிய உங்க கூட நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்களை நீ அதை பண்ணாத இதை பண்ணுன்னு சொல்லுவாங்க சரி இதை பண்ணலான்னு போனா வேற ஒருத்தங்க வந்து அதை பண்ணாத இதை பண்ணுன்னு சொல்லுவாங்க இந்த விருட்சகராசினுடைய வாழ்க்கையில தினமும் இவர்களுடைய எடுக்கக் முடிவுகளாக இருக்கலாம் இல்ல முயற்சிகளாக இருக்கலாம் இல்ல ஏதோ ஒரு விஷயமாக இருக்கலாங்க இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சொல்லுங்க அதை இவர்கள் முடிவெடுத்து செய்ய முடியாதுங்க வேற ஒருத்தர் யாரோ சொன்ன விஷயத்த தான் செஞ்சுக்கிட்டு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க வர்த்தக ராசிக்காரர் வர்த்தக ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே குடும்பம் தாங்க முக்கியம் குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரி குடும்பத்துக்காக இவர்களுடைய வாழ்க்கையில செய்யாத விஷயங்களே கிடையாதுங்க இவர்கள் சிறு வயசுல இருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்காங்க நிறைய பேர் சொல்லுவாங்க நானும் தாங்க கஷ்டப்படுறேன் அப்படின்ற ஆனா இந்த வர்த்தக ராசிக்காரர்களுடைய வயசு அப்படின்றது எப்போ தெரியுமா பத்து வயசுலங்க இவங்க ஆரம்பிச்சாங்க வாழ்க்கையில கஷ்டத்தை பார்த்தாங்க வாழ்க்கையில கஷ்டத்தை பத்து வயசுல கஷ்டம் எப்படிதமாக இருக்கும் அந்த வயசுல கூட இவங்க சாப்பாட்டுக்கு எத்தனை நாட்கள் சாப்பிட முடியாம சாப்பாடு இல்லாம தூங்கிருக்காங்க தெரியுமா அந்த சின்ன வயசுல யாருக்காச்சும் இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் கிடைக்குமா ஆனா இந்த வருஷம் ராசிக்காரர்களுக்கு கிடைச்சிச்சு அதெல்லாம் ரொம்ப கொடுமைன்னாங்க சொல்லணும் அந்த வாழ்க்கையை இப்ப நினைச்சு பார்த்தாலும் இவருடைய மனசுல கண்ணீர் வரதான் செய்யும் சாப்பாடுக்கு வழி இல்லாம சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க அப்ப இவங்க சாப்பிடணும் அப்படின்னா இவங்களாம் வேலைக்கு போகக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் வர்ச்சகராசினுடைய வயசு இப்ப குறைஞ்சதாக இருந்தாலும் அவங்களுடைய பெற்றோர்கள் ஆகியிருப்பாங்க பாத்தீங்களா அவங்க இவங்க மேல துளியும் அன்பு காமிச்சதே கிடையாதுங்க அந்த வயசுல கூட இப்போ இவங்களுடைய வயசுலாம் பாத்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது அந்த மாதிரி ஆயிருக்கும் ஆனா அந்த நேரத்துல இவங்க பட்ட கஷ்டம் இருக்கு அப்பப்பா சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துறாங்க முக்கியமா சொல்ல போனா சில நபர்கள் இவங்க முன்னாடி சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்காதான்னு ஏக்கம் அவ்வளவு வளர்ச்சிக்குள்ள இருக்கும் ஆனாலும் அது வெளிக்காமிக்க முடியாம போயிருக்கு முக்கியமா சொல்ல போனா இதுநாள் வரைக்கும் இந்த வர்ச்சகராசிக்கார்கள் தான் பட்ட கஷ்டத்தை தான் பிள்ளைங்க படக்காதுன்னு ஒன்னு விஷயம் நினைப்பாங்க எப்பவுமே இங்க இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களா சரி நான் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளைங்க எப்பவுமே படக்கூடாது அவங்களாவது சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு எப்போதுமே இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் நினைப்பாங்க ஆனா தன்னுடைய பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையுமே இவர்கள் தோத்துக்கிட்டே தாங்க இருக்காங்க இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த வர்ச்சகராசியினருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தோல்விகள் என்பது நடந்துகிட்டே தான் இருக்கு இது யதார்த்தமா ஆயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும் தினமும் தினமும் தினமும்ன்ற மாதிரி வேதனைக்கு மேல வேதனை கஷ்டத்துக்கு மேல கஷ்டம்னு பட்டுக்கிட்டே இருக்காங்கங்க ஆனா எந்த ஒரு விஷயமும் இவருடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கலாம் இது நாள் வரைக்கும் மாறிடும் நினைச்ச வாழ்க்கை வெறும் துன்பங்களை மட்டுமே இவர்களுக்கு கொடுத்துருக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில இருந்து முழுவதுமான மாற்றம் என்பது கிடைக்க போகுது இந்த வர்ச்சகராசனுடைய வாழ்க்கையில இந்த வர்ச்சகராசனுடைய வாழ்க்கையில பார்த்தா சின்ன சின்ன கஷ்டங்களும் தீரப்பகுது இப்ப நவங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் சொல்லிட்டு வெறும் ஒரு சதவீதம் கூட இல்லைங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையிலேயே நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நீங்க எவ்வளவு சந்தோஷப்பட பாருங்கன்றதுனா உண்மை நாள் நீங்க வாழணும்னு நினைச்ச வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது இவள் நாள் நீங்க வாழணும்னு ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது இதனால் வரைக்கும் கனவு கண்ட ஒரு வாழ்க்கையும் கிடைக்க போகுது சரி இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில எப்படி மாற்றம் ஏற்பட போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருக்கப்பிலும் இது வரைக்கும் நம்ம சென்னரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கன்ற போதும் சென்னை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதெல்லாம் போடக்கூடிய அனைத்து தகவல்களுக்கும் உங்களோட விஷயம் கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீதியாக பண்ணாமல் பாருங்க வர்ச்சகராசிக்கார அன்பர்களை நீங்க இது நாள் வரைக்குமே அன்புக்காக எங்காத நாட்களை கிடையாதுங்க நீங்கள் அன்புக்காக எங்கிறதுக்கு முக்கியமான காரணம் சின்ன வயசுல வேலைக்கு போய்ட்டுங்க வெளிநாட்டுக்கெல்லாம் வேலைக்கு போனீங்க வெளிநாட்டில் தான் இப்பவும் இருக்குங்க நீங்கள்லாம் சொல்லப்படலாம் இருபது வயசில் வெளிநாட்டுக்கு வந்தா சாமி ஐம்பது ஆகுது ஆனாலும் என்னால் என்ன ஊருக்கு போய் சந்தோஷமாக வர முடியல கடன் இருக்கே சாமி கடன் அடைக்கலுமே என்னுடைய தாத்தா என்னுடைய அப்பான்னு எல்லாரும் கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க நான் அதை கட்டுறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கேன் என்னால் அந்த கடன் அடைக்க முடியுன்ற நம்பிக்கை இருக்கு என்னால் விட்டுட்டு ஓடலாம் முடியாது ஏன்னா நான் ஓடுறது கிடையாது என்னுடைய அப்பா ஒருத்தங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அது எப்படி சரியா இருக்கும் என்னுடைய அப்பா இல்ல நான் ஒருத்தங்களை எப்படி ஏமாத்த முடியும் உங்க அப்பாவே ஏமாத்த முடியும்னு நினைக்கிறேன்னா நான் எப்படி ஏமாத்த முடியும் அப்படின்னு இப்போ வரைக்கும் கடனுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க கடன் பிரச்சனை தீர்ந்தா இல்லைன்னு வரப்பட்டீங்களே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வெளிநாட்டு வாழ்க்கையை முடிவுக்கு வரும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரப்போகுது நீங்க கடன் அடிக்கணும்னு ஓட நீங்கள் இதற்கு முன்பு வரைக்கும் ஆனா முழுவதுமாக உங்களுடைய கடன் தீர்ந்ததால் இல்லை இனி வரக்கூடிய குறுகிய காலத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான கடனை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும் இது நாள் வரைக்கும் முயற்சி எடுத்தும் அந்த கடனை தீர்க்க முடியாமல் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க உண்மைதான் அது யதார்த்தமான உண்மை இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ஆனால் இனி வரக்கூடிய குறுகிய காலத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில கடனால் நீங்க அதுல அதுலேருந்து உங்களுக்கான தீர்வுகளும் முற்றிலுமான மாற்றங்களையும் நீங்கள் சந்திப்பீங்க ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அதை அடுத்து இன்றைய நாள் வரைக்குமே இந்த வர்ச்சகராட்சிக்காரர்கள் எப்படியாவது ஒரு அரசாங்க உத்தியோகம் பேரும் ஒரு போலீஸ் வேலைக்கோ ஒரு வேலைக்கோ இல்லை ஐபிஎஸ் எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு கிழக்கு கிணு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆச்சு நான் வேலைக்கு போயினும்னு ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆச்சு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிங்க அரசாங்கத்துல ஆனா தினமும் நீங்க இந்த வர்த்தக ராசிக்காரர்கள் போராடிக்கிட்டே தான் இருக்காங்க அரசாங்க வேலைக்கு அப்படிப்பட்ட அரசாங்க அவர்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச பட கிடையாதுங்க நொந்து நூறாயிட்டாங்க இருந்த அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணுங்க தோத்துக்கிட்டே இருந்தோமே அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் ஒரு தெருப்பு தோற்றுக்கிட்டே இருக்கமே அப்படின்ற மாதிரி வாழ்க்கையில நடக்குது கூடிய எல்லா விஷயத்துலேயும் நம்ம தோற்று இருக்கோம்ன்ற மாதிரி ஒரு ஏக்கம் ஒரு ஒரு விதமான கவலைன்றது கூட வச்சுக்கலாங்க இப்படிப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய வாய்ப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில அரசாங்க உத்தியோகம் வேலைகள் கிடைக்க போகுது அரசாங்க வேலையில எத்தனை செஞ்சிரு சாமி ஆனால் சம்பள உயர்வும் ப்ரமோஷன் கிடைக்க முடியுது எனக்கு வரக்கூடியதான் என் கூணர்கள் நபர்களே தட்டி பற்றிருக்கிறாங்கன்னு நீங்க நாட்கள் வர்த்தப்பட்டீங்களே அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றத்தை நீங்க பார்த்தீங்க உங்களை தடுத்து யாருமே இனி உங்களுடைய வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டு தாங்க இனி யாராக இருந்தாலும் சரிங்க உங்களை கீழே தள்ளி விட்டு வேலை வர முடியும் இதனால் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்கள் உங்ககிட்ட தப்பா நடந்துப்பாங்க தப்பா நடந்தும் இருக்கிறாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய சூழ்நிலைகளாக இனி வரக்கூடிய களங்கள் இருக்குங்க இதற்கு முன்பு எல்லாம் ரொம்ப நல்லவங்களா நினைச்சவங்களாம் உங்ககிட்ட வந்து தப்பா நடந்திருக்காங்க இவங்களா இப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி உங்களையும் ஆச்சரியப்படுத்தக்கூடிய விதத்துல சில விஷயங்கள் நடந்திருக்கும் அது அனைத்துக்குமான தீர்வுகள் இனி வரக்கூடிய கடன்கள் கிடைக்கும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் உங்களுக்கு நல்லது நினைக்கிறாங்க யாரெல்லாம் உங்களை தப்பா பாக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டு தெளிவான சில மனசுகளை வச்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்காது ஆனா இனி நடக்குதுன்றதுதான் இதார்த்தமான உண்மைன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும் காலத்துல வாழ்க்கையினுடைய காலங்கள்ல நிறையவே கஷ்டப்பட்டீங்க அனுபவிச்சிட்டீங்க நிறைய கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிட்டீங்க அப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடியதாகவும் மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு முன்னேறக்கூடிய வாழ்க்கையாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் இந்த வர்த்தக ராசிக்காரர்களுக்கு உற்சகராசனுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன கவலைகளுமே நீ காணாமல் போக்குங்க நீங்க எதற்கு முன்பு எல்லாம் சில நபர்களை பார்த்து பயந்து வேதனைப்பட்டு வர்த்தமும் பட்டிருக்கீங்க ஏதாவது இவங்க இப்படி பண்ணிட்டாங்க இவங்க போய் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கான இதுகளை நீங்க பார்க்க முடியும் யாரை நீங்க நம்பினாலும் சரிங்க அவர்கள் உங்க கூட இருப்பாங்க உங்களை ஏமாத்தாம உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்காக செஞ்சு கொடுப்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படி யாரும் இருந்தது கிடையாது தனக்கு என்ன வேணும்ன்றதை எடுத்துக்கிட்டு உங்களை நிச்சயமேதி இருந்தா தூக்கி போடுவாங்க அப்படி இல்லைன்னா அதுவும் இல்லாம உங்களை அடுத்த விட்டு போயிருவாங்க அப்படிப்பட்ட மாற்றத்துக்கு நீங்க ஏற்றதாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியாத கூடியதாக இருக்கும் நீங்க எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாற ஆரம்பிக்கும் இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்துக்காக தான் நீங்க காத்திருந்தீங்க அப்படின்னு நீங்களே சொல்றீங்க அப்படி அந்த அளவுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக தான் அமைய இந்த வர்ச்சகரா ராசிக்காரர்களுக்கு வர்ச்சகராசினுடைய மனசுல இனி எந்த ஒரு கவலைகளும் இருக்க போறது கிடையாதுங்க சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் மட்டுமே தான் இவர்களுடைய வாழ்க்கையில நிரந்தரமாக போகுதுன்னு சொல்லலாம் இவர்கள் இனி எந்த ஒரு விஷயத்துல நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க வர்ச்சகராசினுடைய சந்தோஷமான நாட்களாகவும் காலங்களாகவும் இனி வரக்கூடிய காலங்களாக அமையும் அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது கடுமைய உழைச்சி அவங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் என்பதும் முன்னேற்றங்கள் வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள் என்பதும் உண்டாகும் இதற்கு முன்பு நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் படாப்படுத்தின படுத்தாங்களும் உங்களுடைய வாழ்க்கை எனக்காவது ஒரு நாள் சந்தோஷம் கிடைச்சதாதான் நீங்க போராடின அந்த ஒரு மாற்றத்துக்கான ஏற்ற காலங்களாக இனி அமைய போகுது இனி உங்களுடைய போராட்டங்கள்ல எந்த ஒரு இடத்துலையுமே நீங்க தோல்விகளை காண்ட மாட்டேங்க தோல்விகளே இல்லைன்னா வெற்றி மட்டும்தான மிச்சம் இருக்கும் அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும் இதுநாள் வரைக்கும் ஒற்றகராசினுடைய வாழ்க்கையில நடக்காத பல விஷயம் கிடைக்கும் காதல்ல சந்தோஷங்கள் கிடைக்கும் ப்ரப்போஸ் பண்ணாலும் சரி உங்களுடைய காதலை உங்களுக்கு புரிச்சனை பற்ற சொன்னாலும் சரி அவர்கள் உங்களுடைய காதல ஏத்துப்பாங்க உங்களுக்கான அன்பை காமிப்பாங்க உங்ககிட்ட விலகி போகணும்னு நினைச்சவங்க கூட உங்களை தேடி வந்து உங்க மேல பயங்கரமான அன்பையும் காதலையும் வைப்பாங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றம் என்பது வாழ்க்கையில காண்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் சரியான பாதையில போறாங்களா இல்ல தப்பு பண்றாங்களா ஒரு பயம் இருந்திருக்கும் அப்படிப்பட்ட பயம் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க அதுல கவலைப்பட வேண்டியதே நீங்களா இருக்க மாட்டீங்க யார் செய்யறாங்களோ அவங்களா அம்மா இருக்காங்க அப்படிப்பட்ட சந்தோஷமான வாழ்க்கையாகவே நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களை அமைச்சு கொள்ள முடியும் இனி எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் வாழ போகிறீங்க யாரெல்லாம் உங்களை இழிவாக பேசினாங்களோ யாரெல்லாம் உங்களை அதிகமாக துன்புறுத்தி காயப்படுத்தி கஷ்டப்படுத்தினாங்களோ அவர்கள் முன்பு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நல்லதாகவும் நல்ல முன்னேற்றமான வாழ்க்கையாகவும் அமைச்சு கொள்ள முடியும் இப்படிப்பட்ட காலங்களுக்காக தானே காத்திருந்தீங்க அப்படின்ற போலதான் தான் இருக்கக்கூடாது காத்திருங்கள் ஒற்றகராசினுடைய முன்னேற்றம் கால காலங்கள் என்பது வந்துடுச்சு நம்பிக்கோடு இருந்தீங்கன்னா